பெயர் பிரான்சிஸ் ஜெகன். என்னோட சொந்த ஊர் கன்னியாகுமரி. நான் 90வது வருஷத்துல ஹைதராபாத்ல போய் அங்க ரட்சிக்கப்பட்டு ரோமன் கேத்தலிக் சபையில ஆராதிச்சு அதுல ரட்சிக்கப்பட்டு ஏஜி சபையில பாப்டிசம் எடுத்து பெந்தகோஸ்தே ஸ்தாபனத்தில் இணைந்து ஊழியங்கள் செய்து அதன் முன்பாக தனித்துவமான சபைகளை ஆரம்பித்து எல்லா சபைகளையும் ஒருமனப்பட்ட சபைகள் கொண்டு வர வேண்டும் என்ற கடைசி கால தரிசனத்தோடு நாங்கள் இயங்கி வருகிறோம். எங்களுக்கு 3 ஸ்தாபனங்கள் இருக்கிறது. ஆங்கிலிக்கன் இவாஞ்சலிக்கல் சர்ச் இன்டர்நேஷனலிலே அடியன் ஆர்ச் பிஷப் மெட்ரோபாலிட்டனாக ஆஸ்திரேலியா பேக்ரவுண்ட்ல இருந்து அப்பாயின்மெண்ட் செய்யப்பட்டிருக்கிறோம். நமக்கு இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் சபைகள் இருக்கிறது. 177 சபை ஊழியர்கள் நம்மோடு இணைந்து ஊழியம் செய்து வருகிறார்கள். அவர்கள் தலைமை ஊழியராகவும் அடியனுக்கு கீழாக ஒரு ஆர்ச் பிஷப்பும் 7 பிஷப்புகளும் நிர்வகிக்கப்பட்டிருக்கிறார்கள். விகார் ஜெனரல் என்று சொல்லப்படுகிற அசிஸ்டன்ட் பிஷப் 5 மதியும் நிர்வகிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதல்லாமல் தெலங்கானா மிஷனரி ஊழியர்கள் என்று மெதக் மாவட்டத்திலே தெலங்கானா மாநிலத்திலே 44 கிராமங்களை எடுத்து எந்த சபை போதரும் போகாத கிராமங்களை எடுத்து அந்த இடத்துல சுவிசேஷ ஊழியர்களை அறிவித்து வருகிறோம். அந்த ஸ்தாபனத்திற்கு அடியன் அப்போஸ்தலனாக அழைக்கப்பட்டு ஊழியத்தை செய்து வருகிறோம். மூன்றாவதாக ட்ரூத் மிஷனரி மார்க்கம் பைபிள். இந்த சபையில் காணாமல் போன காரியம் என்ன தெரியுமா? ஒரு மனம். எது? ஒரு மனம். RSS காரனுக்கு இருக்கிற ஒரு மனம் கூட இன்று கிறிஸ்தவனத்தில் கிடையாது. இது வரும் வரை ஒன்றும் பண்ணவும் முடியாது. இது எங்க வரும்? உலகத்துல வராது. கனவுல கூட நினைக்காது. உலகத்துல என்ன வராது? வராது. ரொம்ப கஷ்டம். இது எப்போ வரும்? 1000 வருட அரசாட்சியில் தான் வரும். ஏன்னா ஆதிகால அப்போஸ்தல சபை உடைந்து போய்விட்டது. அங்கதான் ஒரு மனம் இருந்துச்சு. இப்ப பிரிந்த மனம். அந்த பாஸ்டரை பார்த்தா எனக்கு பிடிக்காது, என்ன பார்த்தா இவங்க உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி. இருதயத்தின் நினைவுகளை தெய்வம் அறிகிறவர். மனிதன் முகத்தை பார்க்கிறார், கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார். கர்த்தரிடத்தில் கீழ்ப்படுகிறவர்களுக்காக அவர் எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு ரெடியா இருக்கிறார். உங்களுக்காக ஒரு ஆசனம், உங்களுக்காக ஒரு ராஜ்யம் அவர் கட்டி முடிச்சு வச்சிருக்கிறார். அந்த ராஜ்யத்திற்கு பங்குள்ளவர்களை மாற்றுவதற்காக ஆண்டவர் உங்களை நோக்கி பேசிக் கொண்டிருக்கிறார். ஆவியானவர் உங்களோடு இடைப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். தேவ கிருபை உங்களோடு இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பேசுங்க, ஆண்டவோட பேசுங்க, நீங்க பேசுங்க. ஆண்டவரோட கேட்கிறார். அவர் ஏதேன் தோட்டத்தில் உலாவினது போல இதோ சத்திய மார்க்கம் பேசப்பட்ட சபையில உலாவிக் கொண்டிருக்கிறார். இந்த வெயிலான நேரத்திலும் அவர் குளிர்ச்சியாக உலாவிக் கொண்டிருக்கின்றார். உங்கள் இருதயத்திலே உலாவிக் கொண்டிருக்கின்றார். அவர் உங்கள் இருதயத்தை பார்க்கிற தெய்வம் அவர். அவரை நோக்கி நீங்க பாருங்க, அவரை நோக்கி பாருங்க. என்னோட வாழ்க்கை, உங்களோட வாழ்க்கை ஒப்பு கொடுங்க. தெய்வமே என்னை பாரும் ஆண்டவரே, என்னை பாரும் ஆண்டவர், என்னை மன்னியும் ஆண்டவர், உங்களுடைய இரக்கத்தை தாருங்க ஆண்டவர், இரக்கத்தை.
நீர் பரிசுத்தர், நீர் என்னும் யோக்கியன் தெய்வமாம், நீர் மாத்திரம் யோக்கியனா. ஆராதனையும் ஸ்துதி கன மகிமையும் ஸ்வீகரிப்பான் என்றும் நீ யோக்கியனா. ஆராதனையும் ஸ்துதி கன மகிமையும் ஸ்வீகரிப்பான் என்றும் நீர் யோக்கியனா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நீர் பரிசுத்தர் ஆண்டவரே, அழைத்தவர் நீர் பரிசுத்தரானபடியால் நாங்களும் பரிசுத்தமாய் வாழ்வதற்கே அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரே, இந்த 2 நாட்களும் கருத்தரங்கில் பங்கு கொண்டு ஒவ்வொருவரும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த வார்த்தை அவர்களுக்கு வெளிச்சமாய் மாறுவதாக, அவர்களுக்குள் இருக்கிற எல்லா இருளான காரியம் மாறுவதாக, உம்முடைய பரிசுத்தம் வெளிப்படுவதாக, வருகைக்கு ஆயத்தப்படத்தக்கதாய் அவர்களை நீர் ஆயத்தப்படுத்துவீராக. அதிகாரங்களுக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் இயேசு கிறிஸ்து நாமத்தினால். ஆமென்.